ஹலோ நண்பர்களே, உங்கள் அனைவரையும் pavoorchatram சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான உணவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ஆரோக்கியமான உணவை வந்து நம்ம அஞ்சே நிமிஷத்தில் வந்து ரெடி பண்ணிடலாங்க. அந்த அஞ்சு நிமிஷ உணவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு இதில் நிறைய பயன்கள் வந்து இருக்குதுங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதில் சேர்க்குற பொருட்கள் எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே வந்து இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, வீட்டில் சாதம் வந்து மீதமாயிற்று, அதை தண்ணி ஊற்றி மறுநாள் யூஸ் பண்ணணும், ஆனால் நாங்கள் யாரும் யூஸ் பண்ண மாட்டோம், வேஸ்ட் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்க வந்து இந்த சமையலை நீங்கள் இந்த டிப்பை தெரிஞ்சு வச்சுக்கிட்டது மூலமாக உங்கள் வீட்டில் வந்து உணவு வீணாவதை வந்து நீங்கள் வந்து தவிர்க்கலாம். அடுத்து ஒரு குறைந்த நேரத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கும் பிடிச்ச மாதிரி உங்களுக்கும் திருப்தியாக செஞ்சு கொடுத்த ஒரு மன திருப்தி வந்து கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதில் என்னென்ன பொருளை ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளைஞ்ச தேங்காங்க, இதை வந்து திருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சில்லு எடுத்து கூட மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே நான்கு பேர்களுக்கு உண்டான சாப்பாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, அது ஒரு அஞ்செண்ணம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த தேங்காயில் வந்து நல்ல பால் சத்து வந்து நிறையா இருக்குது. கடுகு, உளுந்து உளுந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்து அதிகமாக தான் இருக்கணும். பெருஞ்சீரகம் இது வாசனைக்காக சேர்க்குறோம், இது ஜீரணத்துக்கும் நல்லது. சிறு சீரகம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இது நீங்கள் பேக்கெட்டாக கிடைக்கிறதா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வத்தலை வந்து கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நான் திருவி தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து கூட எடுத்து வைப்பீங்கன்னா வச்சுக்கலாம். கருவேப்பிலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் இருக்குது. இது வந்து நான் வடித்து வச்ச சாதம். நீங்கள் வீட்டில் வந்து ஈவினிங் டைமில் சாதம் மீதி இருக்குது அப்படின்னா அந்த சாதத்தை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு மூணு மணிக்கு தண்ணி ஊற்றுவேன், காலையில் ரெடி பண்ணுறத ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு தண்ணி ஊற்றுவேன் அப்படின்னா நீங்கள் அந்த டயத்தில் அந்த சாதத்தையும் இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா திங்ஸையும் போட்டு இந்த ப்ராசஸ் எல்லாம் நடந்து முடிக்கிறது எவ்வளோ நேரத்துக்குள்ள அப்படின்னா கரெக்டாக ஒன்று டு டூ மினிட்ஸ்க்குள்ளே எல்லாமே வந்து வதங்கிரும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நல்லா போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி உளுந்தை எதையுமே கருக விட்டுறக்கூடாது. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கிறேன். செக்கு தேங்காய் எண்ணெயும் சுத்தமான நெய் என்கிட்ட இருக்குது. அந்த சுத்தமான நெய்யும் இதுவும் சேர்த்துருக்குறேன். நெய் நீங்கள் எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். அந்த வாசனை, சுத்தமான நெய்யோட வாசனை வந்து நமக்கு ரொம்ப அந்த சாப்பாடுக்கு சூப்பராக இருக்கும். இல்லை நெய்யெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் ஆயில் எது யூஸ் பண்ணீங்களோ அதை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கிடலாம். ஆயில் வந்து உங்களோட ஆப்ஷன் தான். குழந்தைங்களுக்கு தான் கொடுக்குறீங்க அப்படின்னா நெய் சேருங்க, அது ரொம்ப ஆரோக்கியம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பூ. தேங்காய் பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் தான் வதங்கணும்.
எண்ணெய் ஆல்ரெடி சூடாக இருக்கும். அதில் போட்டு உடனே ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு டக்குன்னு சாதத்தை எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா ஆட் பண்ணிடணும். ரொம்ப வந்து நிறம் மாறுற அளவுக்குலாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. கரெக்டாக போட்டு ஒரு ரெண்டு செகண்ட்குள்ளேயே நீங்கள் வந்து சாதத்தை ஆட் பண்ணிடுங்க. இதில் கறி மசால் பட்டை ஏலக்காய் சேர்க்குறதெல்லாம் உங்களோட விருப்பம்தான். இந்த சாதத்தை வந்து நம்ம அதோட சேர்க்க போகிறோம். இது சுடு சாதம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம வந்து காலையில் ஆக்கியிருக்கோம், ஈவினிங் வந்து கொஞ்சம் சாதம் மிச்சம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்க்குறோம். கறி மசாலில் நம்ம என்னென்ன சேர்ப்போமோ அது எல்லாத்தையும் உள்ளே வந்து ஆட் பண்ணலாம். அது எல்லாம் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த தேங்காய் நெய்ச்சோறுக்கு வந்து நமக்கு வந்து கூட கொஞ்சம் இந்த ஃப்ளேவருக்கு வந்து நல்ல ஒரு மணம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக இப்படி கிண்டி எடுக்கணும். தேங்காய் வந்து நான் சொன்ன மாதிரி ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் தான் போட்டு ரெண்டே ரெண்டு கிண்டு தான். அதுக்கப்புறம் சாதத்தை போட்டு நல்லா விரவி நீங்கள் எடுக்கும்போது கிண்டும் போதே பார்த்திங்கன்னா வாசனை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. அந்த வாசனை மணமே வந்து வாசனை வித்தியாசமாக இருக்கே, என்ன பண்ணுறீங்க, சாப்பிடலாமா, என்ன சாதம் இது வித்தியாசமாக வாசனை வருதே, நல்லா இருக்குமா அப்படின்னு வீட்டில் உள்ளவங்களே என்ன செய்வாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே நிமிஷம்தாங்க. சாதத்தை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு அஞ்சே நிமிஷத்தில் வதக்கிறே நம்ம எல்லாம் ரெடி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இதில் தேங்காய், நெய், கறி மசால் பட்டையில் உள்ள எல்லா சத்து, ஏலக்காய், உளுந்தம்பருப்பு சத்து எல்லாமே சேர்ந்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பொரியல், முட்டை, ஏதாவது எது வேணுமோ உங்களுக்கு இஷ்டம். ஆனால் வெறுமனே சாப்பிட்டா கூடமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக மணமாக இருக்கணுங்க. சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறையா விஷயங்களும் நம்ம பேசுவோம். pavoorchatram channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.